இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மார்ச் 12ஆம் தேதி. இன்றைக்கி வந்து மாசி மகம். மாசி மகம்ங்கிறது மாசி மாதத்துலேயே ஒரு சிறப்பான நாள்னு சொல்லுவாங்க. இது வந்து 12 மாதத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது. இந்த மாசி மகத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் நமக்கு வந்தால் கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது வந்து முன்னோர்களை வழிபடுறதுக்கு வந்து ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே நம்ம வந்து அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வழிபடுறோம். ஆனால் இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு நம்ம வந்து முன்னோர்களை வழிபடுறது வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாள் வந்து நம்ம புனித நீராடுதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. நம்ம வந்து புனித நீராடுதல், அதாவது கடல் நீராடுதல் அல்லது வந்து புனித ஸ்தலங்களில் போய் நீராடுறது வந்து ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. அப்படி நீராடும் போது நமக்கு மறுபிறவிங்கிறதே கிடையாது. இந்த நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து புனித நீராடி நம்ம வழிபட்டோம்னா நமக்கு மறுபிறவிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த மாசி மாதத்தில் வழிபடுறதுங்கிறது வந்து நமக்கு இந்த நாள் வந்து நம்ம ஆரம்பிக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து ரெட்டிப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த மாசி மாதத்துக்குன்னே ஒரு தனி சிறப்பு இருக்குது. இப்போல்லாம் நம்ம வந்து உடனே போய் நம்ம வந்து கடலில் போய் புனித நீராடுறதுங்கிறது ரொம்ப வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் நம்ம வந்து வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கடையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு கடல் தீர்த்தம் கிடைக்குது. அதை நம்ம வீடு ஃபுல்லாக வாங்கி நம்மளும் நம்ம தெளிச்சுக்கிட்டோன்னா உண்மையில் அதில் உள்ள பலனும் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் கிடைச்சுன்னா பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.